எல்லாருக்கும் அக்ரிடெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துருதுன்னா ஒரு மேசி ஃபர்குசன் 1035 டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மேசி ஃபர்குசன் 1035 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருப்பினங்களுக்கு 1995 மாடலுங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 35 ஹெச்பி கேட்டகிறீங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் இன்ஜினுங்க, டிஐ கிடையாதுங்க, சாதா இன்ஜினு. உங்களுக்கு டயஃப்ராம் பம்புங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இல்லைங்க, ஹூக்கு மட்டும் பம்பர் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஃபுல்லாக வேலை பார்த்து நல்லா பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. பெயிண்ட்டு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. டயர் நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு 20 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எனக்கு லோ பட்ஜெட்டில் எனக்கு ஒரு விண்டேஜ் ஸ்டைலு டிராக்டர் வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. வண்டி பார்க்குறதுக்கு உங்களுக்கு பேனட்டு மெர்காடு எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக தெளிவாக இருக்குது. ஒயரிங் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, டாட்டாஸ் இது போல் எந்த மாதிரி உபகரணங்கள்னாலும் நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் கொடுத்து சேல்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜ்லையும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இதோட கான்டாக்ட் நம்பரு வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.